இது யாராவது பாக்குறதுல உன் கடுத்து சாலி கட்டுறேன் எப்படியா இப்படியா டீ உடா பெருசு டீ அதிகாரமா காப்ப காசு தான் கொடுக்க மாட்டேன் நானா கொடுக்க மாட்டேன் அறுவட முடிவு வாங்கிக்க இதே வார்த்தையை தான் பார்வர் சாப்பிடும் சொன்னேன் அங்க ஒரு பேச்சு திங்க ஒரு பேச்சா நம்ம கிட்ட எப்போ ஒரே பேச்சு வேணா அவனை கேளு நல்ல வேலை என் தப்பிச்சு அம்மா உங்க பொண்ணு எப்படி இருக்கு நல்லா இருக்கு வாயா கருப்பு பார்த்து பல வருஷம் ஆச்சு கல்யாணம் முடிஞ்சு ஊரை விட்டு போனவன் இப்பதான் தான் ஆமா எத்தனை குழந்தைங்க அதை என்பா கேட்கூடாதா அதுக்கு இல்லப்பா அஞ்சு குழந்தைகளை வச்சி அவசர பரம் பா அஞ்சா அதல உனக்கு பிறந்தது தன ஊரானுக்கு பிறந்ததா தன ஏய் கேக்குறல்ல பனி சொல்றா என்ன சொன்னே ஐயோ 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 நான் பாத்துங்க ஐயோ விடுங்க ஐயோ என்னைய என்னையங்க தக்குறாரு அவரோட குழந்தை எல்லாம் உனக்கு பிறந்ததா எத்தனை ஊரானுக்கு பிறந்ததா எத்தனை கேக்குறாரு அவர் அடிகாமே என்ன அவன் கேட்டதுல உனக்கு தப்பா தெரியல என்ன டாக்டர் கொலை புரியங்க நீ எல்லாரும் டாக்டர் ஆயோ பின்ன انا वकील ஆ யோ அவசரப்படாத

வேற அளவுக்கு நாங்கள் முக்கியமான விஷயம் எல்லா விஷயம் நம்ம அழகமாவுக்கு நிச்சயம் இருக்கு மாப்பிள்ளவர் தான் வழி நிமிஷம் தூக்கம் போச்சு பாயாச்சு என்ன உன் புருஷன் ஊருக்கு போய் ஒரு வாரம் ஆச்சு அவ ரெண்டு நாள் உனக்கு மாதிரியா இருக்கும் தனியா படுக்கிற பூரா மாமா மாமான்னு சொன்னவ அளிய பார்த்தானே நான்னு சொல்லிட்டாலே ஏ அனரா அது எது calculus நீ எனக்கு தான் தெரியும் கொஞ்சம் அப்படி இருங்க ஒரு முக்கியமான விஷயம் பேசிட்டு வரேன் டா ஏன்றி ஆ 나டா வா இவ்ளோவநாள் உன்னை कोंம்பி என்ன प्रयोजन

நான் தான் பேசினேன் இவன் எங்க வந்தான்னு பாக்குறிய பூசாரி குடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க அதான் பாத்துட்டு போலான்னு வந்தேன் என்ன சரி சாமி கும்பிடுற பூசாரி பிரச்சனையே தீட்டு வைக்காது இந்த சாமி தீட்டு வைக்க போகுது உனக்கு இப்ப நிச்சயம் என்ன மாப்பிள்ளைய பிடிக்கலன்னா மனசுல இருக்கிற வெளியூருக்காரன் யாருன்னு வெளியே சொல்லிடு அதெல்லாம் சாமிக்கு தெரியும் இப்ப சாமிக்கு தெரிஞ்சு என்ன பண்ணிருச்சு இந்த கிட்ட சொல்லு எல்லாம் நான் கவனிச்சுக்கிறேன் நீ எங்க ஊர்ல சொல்ல சொல்லவானா ஒரு கோடு போடு நான் ரோடே போட்டுக்கிறேன் அந்த கண்ணாடிய பாருங்க தெரியும் என்னங்க இது மேடு பள்ளம்லாம் தாண்டி போய்கிட்டே இருக்கிறான் எங்க போறான்னு சொல்லவே மாட்டீங்களே வேற ஒன்றும் இல்ல டாக்டர் நம்ம அழகம்மா ஒரு நிச்சயம் பண்ண போய் அந்த ஊர்ல இருக்கிறாரு இந்த கல்யாண பத்திரிகை அடிக்கிற விஷயமா பேசிட்டு போலாம்னு வந்தேன் வழியில தத்தையில உங்களை வேற பார்த்தல வாங்க பேசிட்டு போவா நீங்க ஆயிரம் சொல்லுங்க மாப்பிள்ளைய முடிவு பண்றதுக்கு முன்னால அழகம்மா ஒரு வார்த்தை கேட்டுக்கணுங்க தம்பி தாய் தகப்பு இல்லாத குழந்தை எத்தனை நாளைக்கு வச்சு பாதுகாக்க முடியும் அதுவும் இல்லாம பையன் வாட்ட சாட்டமா இருக்கிறானே நிறைய சீர்வரிசை கேட்பானு பயந்தேன்

சொல்லு வாங்க வாங்க பட்ட க வைக்கிறியெல்லாம் மனுஷனா இதுதான் உனக்கு தொழில் நீ முதல்லயே சொல்லலையே நீங்க கேட்கலையே

аплодисменты